ஆதாரபூர்வமான ஹதீஸ்களும் பால்குடி உறவு 2 வருடத்துக்குத்தான் ஏற்படும், அதற்கு பிறகு குடித்தால் பால்குடி உறவு ஏற்படாது என்ற கருத்தை கூறுகின்றன. முதலாவது, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாவது: ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வீட்டிற்கு வந்தார்கள். அப்போது என் அருகில் ஒரு ஆண் இருந்தார். அவரை கண்டதும் நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் கோபத்தால் மாறிவிட்டது போல் தோன்றியது. அந்த மனிதர் அங்கு இருந்ததை நபி அவர்கள் விரும்பவில்லை என்று தெரிந்தது. அப்போது நான், இவர் என் பால்குடி சகோதரர் என்றேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் சகோதரர்கள் யார் என்று ஆராய்ந்து பார்த்து முடிவு செய்யுங்கள். ஏனெனில் பால்குடி உறவு என்பதே பசியினால் பிள்ளை பால் அருந்தி இருந்தால் தான் என்று சொன்னார்கள். நூல் புகாரி 5102. 2 வயதிற்குட்பட்ட குழந்தைகளின் பசியை போக்குவதற்கு தாயின் பாலே உதவும். இவ்வயதை கடந்துவிட்ட குழந்தைகள் பால் அல்லாத வேறு உணவுகளை உட்கொள்ளும் நிலையை அடைந்து விடுகின்றன. எனவே பசிக்காக பால் அருந்தும் பருவம் 2 வருடங்கள் தான். தன்னுடைய மனைவியின் அருகில் ஓர் ஆண் அமர்ந்திருப்பதை கண்ட நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் அடைகிறார்கள். அவர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் பால்குடி சகோதரர் என்று ஆயிஷா அவர்கள் சொன்ன போதும், உங்கள் பால்குடி சகோதரர் யார் என்பதை ஆராய்ந்து பாருங்கள் என்று நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தையை கவனிக்க வேண்டும். நாம் பால் குடி தாயிடம் ஒருவர் பால் குடித்து விடுவதால் அவர் நமது சகோதரனாக ஆகிவிட முடியாது. அவர் எப்போது பால் குடித்தார், 2 வருடத்திற்குள் அவர் குடித்தாரா அல்லது அதற்கு பிறகு குடித்தாரா என்று உற்று நோக்க வேண்டும். 2 வருடத்திற்குள் அவர் குடித்திருந்தால் அவர் நம் சகோதரர். இதற்கு பிறகு அருந்தியிருந்தால் அல்லது ஒரு சில மிடர்களை குடித்திருப்பதால் அவர் நமது பால்குடி சகோதரர் ஆக மாட்டார். இந்த விஷயத்தை பார்க்காமல் பால் குடித்து விட்டார் என்பதற்காக அவரை நாம் சகோதரர் என்று எண்ணி சகோதரத்தில் நடந்து கொள்வதைப் போல் அவரிடத்தில் நடந்து கொள்ளக்கூடாது. இதையே நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தனது மனைவிக்கு கூறி எச்சரிக்கையாக நடந்து கொள்ளும்படி கூறுகிறார்கள். 2, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறினார்கள், பால் புகட்டுவது 2 வருடத்திற்குள்ளாகத்தான் இருக்க வேண்டும். அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். நூல் தார்குத்னி, பாகம் 10, பக்கம் 152. மூன்றாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறினார்கள், மார்பகத்தின் வழியாக குழந்தையின் வயிறை நிரப்பும் அளவிற்கு பால் புகட்டுவதனாலேயே பால் குடி உறவு ஏற்படும். இன்னும் இவ்வாறு பால் புகட்டுவது பால் குடி காலம் 2 வருடம் முடிவடைவதற்கு முன்னால் இருக்க வேண்டும். அறிவிப்பர் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். நூல் திர்மிதி. பிரக்கத்தில் உள்ளதையும் சேர்த்து தான் வாசிக்கிறேன்.
2 வருடத்திற்குள் குடித்தால் தான் பால்குடி உறவு ஏற்படும் என்பதை இந்த Hadhees வெளிப்படையாக தெரிவிக்கிறது. மேற்குறிப்பிட்ட Quran வசனங்களுக்கும் ஆதாரபூர்வமான ஹதீஸ்களுக்கும் சாலிமுடைய சம்பவம் முரண்படுவதால் இந்த சம்பவம் உண்மை அல்ல என்றே ஒவ்வொரு Muslim உம் நம்ப வேண்டும். பரிகசிக்கப்படும் பால்குடி சட்டம்.
இதாஹினா ஷம்சுத்துஹா பிஜேயின் கருத்தலை சுமந்த முஅ்தஸிலாக்களின் பேச்சுவார்த்தை. இதுல பேச்சை சுருக்கமாக்கும் என்றால், முதலாவது அவருடைய இத்தனை பேச்சில் சுருக்கம் என்னது, ஷேக் அப்துல் மாசின் உபைகான் ஃபத்வா கொடுத்ததாக அந்த சாலிம் ஹதீஸை ஆதாரமாக வைத்து டிரைவர்ஸ் மாறும் வேலைக்காரர்களுக்கும் நீங்க பாலை கொடுத்து விட்டீங்க என்றால் உங்கள் நடுவில் பர்தாவுடைய சர்ச்சை கிடையாது. அது ஷேக் அப்துல் மோசின் உபைகான் சொன்னதாக என்று அடிப்படையாக எடுத்து இந்த சாலிமின் ஹதீஸை இந்த சமூகம் நம்பின காரணத்தினால்தான் இவ்வளவு வழிகேடாகிறது என்பதை நிரூபிக்க பார்க்கிறாங்க. ரெண்டாவது, சாலிமின் Hadhees வந்து ஏனைய அஹாதீஸ்க்கும் Quran சட்டங்களுக்கும் முரணானது என்று நிரூபிக்க பார்க்கிறான். இந்த பேச்சை நான் விரிவாக எடுக்க முந்தி ஷேக் அப்துல் மொஹ்சின் உபைகான், ஷேக் அப்துல் முஹ்சின் இப்னு நாசிர் அல் உபைகான் ரஹிமஹுல்லா தஆலா கேட்ட கேள்வி இது யாரு கேட்டிருந்தால், உக்காஸ் நியூஸ் பேப்பர் எடிட்டர் வந்து கேட்கிறார். யோமுல் ஹமீஸ் தேர்ஸ்டே 5/7/1436 ஹிஜ்ரி இல்லை கேட்ட கேள்வி. இப்போ கிட்டத்துல கேட்ட கேள்வியை ஷேக் உபைகானுடைய கேட்ட கேள்வி தான், ஹுனாக லம்சுன் வகம்சுன் மின் துஆத்தின் வ ஸஹாஃபியீன் ورسامي كاريكاتير على فتوى الرضا بماذا ترد على مثل هذا الكلام؟ இதுதான் கேள்வி. இப்ப பல பேச்சிலோட இந்த கேள்வி கேட்டிருக்கீங்க. என்ன கேட்டிருந்தால், லம்சுன் வகம்ஸ், லம்ஸ்ண்டா அதை பரிகாசமாக்கி காட்டுறதும் அதை சிறப்பாக்கி காட்டுறதும் சில தாகியல் கிட்டையும் அழைப்பாளர்களும் சில ஜேர்னலிஸ்ட்மாரும் சில கார்ட்டூன் கீர்வான்களும் அவர்கள் செஞ்சு கொண்டு அவங்களோட பால் குடிக்கு ஃபத்வா வச்சு செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். பிமாதா தருத்து அலா மிஸ்ல ஹாதல் கலாம், இப்படி பேச்சுக்கு நீங்க என்ன பதில் கொடுக்குறீங்க என்று ஷேக் அப்துல் மொஹ்சின் உபைகான்ட்ட கேட்டாங்க கேள்வி. அவங்கள பதில வாசிக்கிறேன்.
அல்லதீன நகலு ஹாதிஹில் ஃபத்வா நகலுஹா பிஸ்ஸௌத், எவரெல்லாம் என்னுடைய ஃபத்வாவை அறிவித்தாங்களே என்னுடைய வாய் சத்தமாக ரெக்கார்டாக தான் அறிவித்தாங்க. வயும்கின் லிஅய்யி அஹதின் யஸ்தமிஅ இலைஹா, எவனுக்கும் அதை செவிமடுக்க முடியும். வலைஸ ஃபிஹா திக்ரு சாயிகீன அவ் ஹதம், அதிலே டிரைவரோ வேலைக்காரண்டை வார்த்தையே சொல்லிப்பட்டில்ல. வலைஸத் ஃபிஹல் உமூமியாத் அபதன், பொதுவாகவும் சொல்லியே பட்டில்ல. என்னமா ஹிய கமா அகூலுஹல் ஆன், நான் இது எப்படி நான் இப்ப சொல்ற மாதிரி. லாக்கின்னி லமா ரஅய்து அன்ன அல்-அம்ர இல்தபிஸ அலல் பஅதி வ ஹுனாக மன் அராத அத்-தஷ்வீஹ் அவ்தஹ்துஹா அக்ஸர். என்றாலும் சில மக்கள் இதை வைத்து விளையாட சந்தேகப்படுறது குழப்பம் காட்டுறது செஞ்சாங்க. மன் அராத தஷ்வீஹ் அவ்தஹ்துஹா அக்ஸர், எவனெல்லாம் இதை பற்றி கேவலமாக்க முயற்சிஞ்சானோ இதுக்கு நான் இப்ப தெளிவு காட்டிருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய தெளிவை நான் முன்வைத்து காட்டுறேன். சரி, தவர் செல்வார். أما بالنسبة الذين يحمزون ويلمزون فإن البعض من الحاسدين الحاقدين وهؤلاء أعلمهم يقينا فرحوا بهذه الفتوى لأجل أن يوهموا العامة أنني خرجت بهذه الفتوى على الطريق الصحيح وأنني أتي بأمور كما يقولون شاذة. அவர் என்ன சொல்றார், எவனெல்லாம் இந்த ஃபத்வா வச்சு பரிகாசமாக எடுக்கிறானோ விளையாட்டுக்காக எடுக்கிறானோ இவனெல்லாம் ஒன்றோ எங்களோட பொறாமையா இருக்கிறவனோ அல்லது வெறுப்பா நடந்து கொள்கிறவர்கள். இவனை பற்றி நான் உறுதியாக புரிஞ்சிருக்கிறேன். ஃபரிஹு பிஹாதில் ஃபத்வா, இந்த ஃபத்வால அவனால் சந்தோஷமாகினானல். லிஅஜ்லி யூஹிமுல் ஆம்ம, பொதுமக்களை குழப்பத்துக்காக. அன்னனி ஹரஸ்து பிஹாதல் ஃபத்வா, நான் இந்த ஃபத்வால வெளியே வந்த சரியான வழியாலே என்று. வஅன்னி அது பி உமூரின் கமா யகுலூன ஷாத், அவங்க சொல்ற மாதிரி நான் ஒரு புதினமானதொன்றை கொண்டு சொல்லியிருந்தேன். أما خطيب المسجد الحرام فكان يرد على المستهزئين والمتعالمين ولم يقصدني. மஸ்ஜிதுல் ஹராமுடைய அவர் இதுக்கு மறுப்பு கொடுத்தார். இந்த ஏன் இவனை கேவலம் காட்டுறவங்களுக்கும் இந்த விளையாட்டு காட்டுறவங்க செலுத்தி சொல்வார். இப்ப ஷேக் அதை தெளிவா காட்டினதை நான் முன் வாசித்து காட்டுறேன். இந்த ஃபத்வா பற்றி ஷேக் கேள்வி கேட்கப்படுகிறது. ذكرت أن هذه الفتوى لكم قديمة وليست جديدة، إذا ما هو سبب الضجة التي أحدثتها؟ هل هي بسبب منطق حتى لم يعد هناك حدث أكثر منا ضجة في الوقت الحالي في الصحف أو في المنابر؟ நீங்க சொல்றீங்க உங்களோட ஃபத்வா பழைய ஃபத்வா தான் என்று, புதிச்சல்ல என்று. அப்ப ஏன் இந்த ஃபத்வா இப்ப இவ்வளவு சத்தம் போடுது? இந்த எடிட்டர் ஜேர்னலிஸ்ட் ஷேக் கேட்கிறார், ஏன் சத்தம் போடுது? هل يسبب المنطق حتى لم يعد هناك حدث أكثر منا ضجة في الوقت الآن؟ இப்ப இருக்கிற புக்கியலுக்கு ரீதியாக இப்ப இங்க இவ்வளவு சத்தம் போடுது. في الصحف அந்த மேகசின்கள்லையும் மெம்பர்கள்லையும். هذه الفتوى لم يكن لها الأثر لولا أن البعض أرادوا تشويه صورة من أفتى وليس تشويه صورة الفتوى فأختصوها من التلفاز السعودي لما سئلت عن فتوى في الغذاء. இவர் என்ன சொல்ல, இந்த ஃபத்வா வந்து இது அடையாளம் இல்லாமல் இருக்கிறது ஒரு ஃபத்வா. ஏற்கனவே நான் ஏனைய ஃபத்வால எப்பயோ காலம் சொன்னது. லவ்லா அல்வது அராத தஸ்வி சூரத்து மன் அஃப்தா, ஃபத்வா கொடுக்க மக்களை பற்றி கேவலமாக்கிறதுக்காகத்தான் இந்த ஃபத்வா வெளியெடுத்துட்டான். பசங்க ஃபத்வா எல்லாம் பழைய ஃபத்வா தான். வலைத்த.